வணக்கம் மக்களே, வணக்கம். Karaikudi Sutha Nagarajan சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை பூந்தமல்லி ஜிஆர்டி நகைக்கடையை நோக்கி நகைக்கடையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ரெகுலர் கஸ்டமர். இங்கே எப்போ போனாலும் தண்ணி கொடுத்துருவாங்க, டீ காப்பி கொடுத்துருவாங்க. பிள்ளைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச பிள்ளை. ஏன்னா எல்ஐசி ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே நான் நகை கடைக்கு போயிட்டு தான் எப்போவுமே வருவேன். அந்த நகையை பார்த்தோம்னா ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு ஹாப்பி, ஒரு மகிழ்ச்சியோடு நம்ம வீட்டுக்கு திரும்பி வர்றது மாதிரி இருக்கும். டென்ஷனாக இருந்தால் கூட இங்கே போயிட்டு வந்தோம்னா ஒரு ரிலாக்ஸாக புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் நகை கடைக்கு போகிறது. மற்றபடி எல்லா பிள்ளைகளும் கேட்குதுங்க, என்ன நகை நகையாக போட்டு யூடியூப்பில் வர்றியே, இது என்ன வாங்குறியா இல்லை சும்மா போட்டு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி பிள்ளையெல்லாம் கேட்டுச்சுங்க. பிள்ளைய கேட்டதோட வயசானவங்களும் கேட்டா, என்னம்மா நகையாக வருது அப்படின்னா. நாங்கள் நகை வாங்கவும் செய்கிறோம், கடவுள் புண்ணியத்தில் வாங்குகிறோம். அதே நேரத்தில் நாங்கள் வாங்குறதுனால, நாங்கள் அந்த கடை கஸ்டமர் அப்படிங்கிறதுனால நகையை போட்டு பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. எல்லா கடையிலையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்ச பிள்ளைய, தெரிஞ்ச கஸ்டமரு, அவங்க வாங்குறவங்க அப்படின்னு சொன்னால் போட்டு பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சில பேர் கேட்குறா, என்ன நகையெல்லாம் போட்டு பார்க்க விட மாட்டாங்களே எந்த கடையிலையும், உங்களுக்கு மட்டும் எப்படி விட்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கஸ்டமருக்கு மட்டும் அதை அலோவ் பண்ணுவாங்க, நம்பிக்கை நாணயமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து வைர நெக்லஸ்ஸு ஏழு லட்சத்தி ஆறாயிரரூவா. எத்தனை பவுன்? முப்பத்தாறு கிராமு, ரெண்டு கேரட்டு. இது ரெண்டு கேரட்டு முப்பத்தி ஏழு சென்ட்டு. இப்போது அந்த பையன் பேர் வெங்கடேஷ். போனோடனே அக்கா போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி போட சொன்னேன். அதை போட்டு பார்த்தோம். எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. சில பேர் பார்க்கு பீச்சு இப்படி போவாங்க. நாங்கள் நகை கடைக்கு போய் என்டர்டெயின்மெண்ட்டு ஒரு ஹாப்பியாக வருவோம். போயிட்டு வந்தால் ஒரு ஹாப்பி கிடைக்கும். அதுக்காகத்தான் போகிறது. சமீப காலமாக தான் போகிறோம் நாங்கள். பாருங்கள், ரெண்டு கேரட்டு. நான் போட்டிருக்க அந்த மோதிரம் கூட, வங்கி மோதிரம் கூட தொண்ணூத்தஞ்சாயிரரூவா. அதை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நமக்கு நம்மளால் முடிஞ்சதை வாங்கி போட்டு ஹாப்பியாக இருந்துட்டு இருந்துட்டு போக வேண்டியதுதான். இதுதான் என்னுடைய இது. எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்ல போகிறோம்? கொண்டு செல்ல எதுவும் கிடையாது. கொடுத்து விட்டு செல்வோம் உண்மையான அன்பையும் நட்பையும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப எல்லாட்டையும் ஹாப்பியாக பேசுவோம், அன்பாக இருப்போம்.
மூஞ்சி எப்போ பார்த்தாலும் உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தாலும் அது நல்லாவும் இருக்காது யாருக்கும். ஓகேங்களா? கருப்போ சிகப்போ நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் ஹாப்பியாக வாழணும். நடக்கிறது தான் நடக்கும். ஓகேங்களா? சரி, வைர கவுண்டருக்கு போயிட்டு நெக்லஸ்லாம் போட்டு பார்த்துட்டு இங்கே வளையல் கவுண்டருக்கு வந்தோம். அங்கே வந்து பார்த்தா இது கிட்டத்தட்ட மூணு பவுனு, மூணு பவுனே மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். பர்சன்டேஜ் வந்து பதினாலு பர்சன்டேஜாக. பர்சன்டேஜ் அதிகரிக்க அதிகரிக்க தான் உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாகும். சேதாரம் கூலி. இன்றைக்கி நகை ரேட்டு என்னவோ அதன்படிலாம் போட மாட்டாங்கல்ல. பர்சன்ட் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் இருக்கும். அதை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ஒரு வளையல் ஒரு மாடல் போட்டிருந்தேன். அந்த சோத்தாங்கையில் ஒத்த வளையல் மட்டும் பெருசாக இருக்குது பாருங்கள், அதே மாடல் வளையல் அங்கே இருந்தது. அந்த வளையலை எடுத்து போட்டு பார்த்தா அது கிட்டத்தட்ட மூணு பவுனு. ஒன்று ஒரு வளையல் வந்து ஒன்றரை பவுனு, ரெண்டு வளையல் மூணு பவுனு. அதையும் போட்டு பார்த்தோம். அதுவும் ரேட்டு கூட தான். ஏற்கனவே ரெண்டு வளையல் வச்சுருக்கேன், இந்த ரெண்டு வளையலை வாங்கி போடுங்கம்மா, நாலாக ஒரு கையில் போடுங்கம்மான்னு என் மகள் சொல்லிக்கிட்டு இருந்தா. பார்க்கலாம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இங்கே வந்தோம். மறுபடியும் மறுபடியும் நெக்லஸை போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்துட்டு வெள்ளி ஜோடி விளக்கு, அதாவது கார்த்திகை தீபத்துக்கு ஆஃபர் வெள்ளி ஜோடி விளக்கு வந்திருக்குக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரேவதிங்கிற பொண்ணு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஜோடி விளக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா. ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்குது பாருங்கள், அது பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா. அது கிட்டத்தட்ட அறுபது கிராமு. இன்னொரு ஜோடி வந்து அறுபத்தி ஏழு கிராம். அது அதுக்கு பதிமூணாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. அதுக்கும் பர்சன்டேஜ் இருக்குது. வெள்ளியாக இருந்தாலும் பர்சன்டேஜ் இருக்குது, தங்கம்னாலும் பர்சன்டேஜ் இருக்குது. பர்சன்டேஜுக்கு ஏற்ற விலை தான் எப்பொழுதுமே. இப்போ என்னுடைய ராசி வந்து துலாம் ராசி அப்படிங்கிறதுனால வைரம் போடலாம் அப்படின்னு சோசியரே சொல்லியிருக்காரு. அதனால் வைரத்தின் மீது எனக்கு ஒரு ஆர்வம் எப்பொழுதுமே. வைரம் வந்து ஒரு வைரம் வைரம் போட்டோம்னா ஒரு பவர் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், ஒரு தலைமை பண்பு கிடைக்கும் நமக்கு. பிறர் நம்மளை மதிக்கக்கூடிய வாய்ப்புலாம் வரும். வைரம் போட போட தான் அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறது தெரியும். சமீப காலமாக தான் வைரம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் போடலை. அதை போட்டு பார்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வைரத்தை அணியணும். அதை போட்டு பார்த்து சண்டை சச்சரவு முன்னேற்றம் இல்லை அப்படின்னாக்கா போடக்கூடாது. நான் போட்டு பார்த்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அந்த வைரத்தை போட எனக்கு ஆர்வம் அதிகமாகிருச்சு. அதனால தான் எந்த கடைக்கு போனாலும் வைர கவுண்டரில் போயிட்டு வைர நகையை பார்த்து போட்டு பார்த்துட்டு வருவேன். ஓகேங்களா?
நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நகை கடைக்கு போங்க, பாருங்கள். இது வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வெள்ளி கவுண்டருக்கு வந்துட்டோம். வெள்ளி கவுண்டரில் ஷோகேஸில் முருகன் முருகன் சிலை, வள்ளி தேவசேனா, அப்புறம் பிள்ளையார், ரெண்டு சின்ன விளக்கு எல்லாமே இருந்தது. அதையும் பார்த்தோம். அது வந்து ப்ளெயினாக தான் இருக்குது, விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஜோடி வந்து எண்பது கிராம். ஒரு ஒரு விளக்கு ஒன்று நாற்பது கிராம், ரெண்டு விளக்கு எண்பது கிராம். நல்லா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு வந்தோம். போய் பார்த்துட்டு தான் வந்தோம். ஓகேங்களா? அடுத்து நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், புதன்கிழமை இருபத்தாறாந்தேதி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வளையல் தான் நான் ஏற்கனவே என் கையில் போட்டிருந்த வளையலோட மாடல். இது வந்து மூணு பவுன். நான் போட்டிருக்க வளையல் வந்து ஒன்றே கால் பவுன், ரெண்டு வளையல் வந்து ரெண்டரை பவுனு. இது ரெண்டும் சேர்த்து மூணு பவுன். மூணு பவுன் போட்டால் தான் கொஞ்சம் வளையாமல் இருக்கும், கையில் போடும்போதே வளையாமல் இருக்கும். இப்போ நான் அந்த கையில் போட்டிருக்க ஒத்த வளையல் வந்து ஒன்றே கால் பவுனு, இது வந்து ஒன்றரை பவுன் ஒரு வளையல். இது மூணு பவுனு எவ்வளோ ஆச்சுன்னா பதினாலு பர்சன்டேஜ் இந்த வளையல். மூணு லட்சத்துக்கு மேலே சொன்னாங்க. சரி என்ன பார்த்துட்டு நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். மேலே வந்து வெள்ளி விளக்கு பார்த்தோம். நல்லா ஒரு வெயிட்டாக நல்லா இருந்தது. அது ஒரு முப்பது கிராம் அந்த விளக்கு. அப்புறம் பசுமாடு பார்த்தோம். பசு கோமாதாவை பார்த்தோம். பக்கத்துலேயே வந்து யானை யானை பொம்மை அழகாக இருந்துச்சு. ஷோகேஸில் வச்சா அப்படியே ஒரு அழகாக இருக்கும். இது வந்து வெள்ளியில் பசு. என் மக கேட்டால், என்ன அதை திரும்பிக்கிட்டு இருக்குமே அந்த கழுத்து, அந்த மாதிரி இல்லையா, ஸ்ட்ரைட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை ஸ்டாக் வரல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் போனால் தங்க நெக்லஸ் இருந்தது. இது தங்கம்தான், வைரம் கிடையாது. தங்கத்திலே ஸ்டோன் வச்சது. இது வந்து ரெண்டரை பவுனு. ரெண்டரை பவுன் ரேட்டு எவ்வளோ தெரியுமா? மூணு லட்சத்தி ஆறாயிரரூவா ரெண்டரை பவுன் இன்றைக்கி ரேட்டு. பர்சன்டேஜ் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஆனால் சிம்பிளாக சுடிதாருக்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். சின்னதாக நல்லா அழகாக இருக்குது. போட்டு பார்த்துட்டு சொல்லிவிட்டு வந்துட்டோம். எம்மா வந்து வாங்கிக்கிறோம், எடுத்து வைம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஜிஆர்டி கடையினாலே ஒரு நல்ல தங்கம் வந்து ப்யூரிட்டியாக இருக்கும் அப்படின்னா பேர். ஜிஆர்டினாலே நல்ல பேர். நான்லாம் ஜிஆர்டி அந்த தாலி செயின்லாம் ஜிஆர்டியில் தான் வாங்கினது. கல்யாணம் பண்ண நாள்லேருந்து ஜிஆர்டியில் தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் ஏரியாவில் சரவணா திறந்ததுனால அங்கேயும் வாங்கிக்கிறோம். எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் வாங்குறதுனால எங்கே கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து எங்கே கொடுத்தாலுமே அதே ரேட்டுக்கு தான் எடுத்துக்கிறா. ஏன்னா த்ரீ பர்சன்ட் கழித்து எடுத்துக்கிடுவாங்க அதே கடைனா. மற்ற கடைனா ஃபைவ் பர்சன்ட் கழித்து எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் ஜிஆர்டி கடையை முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வந்து பார்த்தா இந்த பக்கம் கொலுசு கவுண்டர். நல்லா கொலுசுலாம் பெரிய பெரிய கொலுசு. அப்புறம் கிளம்பிட்டோம். எல்ஐசி ஆஃபீஸ் போயிட்டு ஜிஆர்டி போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நகையெல்லாம் பார்க்குறப்ப நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் நமக்கு. வைர நகை நம்ம போட்டோம்னா ஒரு ஒரு தலைமை பண்பு வரும்.